செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற Jothida Neram TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ragu kethu பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ragu kethu இரண்டு கிரகங்களும் பொதுவாக இதை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிழல் கிரகங்களுக்கு உருவம் என்பது எப்பொழுதுமே தெரியாது. இன்னொரு திடப்பொருளின் மீது இந்த கிரகத்தோட நிழல் படும்போதுதான் இந்த கிரகம் இங்கே இருக்கிறது என்று தெரியும், அதால் கண்ணால் தெரியும். ஆனால் இந்த ragu kethu என்றால் என்னவென்றால், சந்திரன் செல்கின்ற பாதை, பூமி செல்கின்ற பாதை, இந்த இரண்டும் வெட்டுப்படுகின்ற இடம்தான் ragu kethu என்று கூறுவார்கள். இந்த நிழல் கிரகங்கள் என்பது நாம் செய்த பாவங்கள் புண்ணியங்கள், அதை தான் நம்ம நிழல்களாக பாவிக்கிறோம். அதாவது நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன் கொடுப்பவர்கள் இந்த ragu கேதுக்கள். ஆகவேதான் நம்முடைய பாவங்களும் நம்முடைய புண்ணியங்களும் நமக்கு நிழல்களாக வருகின்றது என்பதுதான் இந்த ragu kethu என்பதன் அர்த்தம். ராகு என்றால் பிரம்மாண்டம் என்று பொருள், கேது என்றால் கடைசியான நிலை என்று பொருள். கேள்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது என்றும், அதன் பிறகு நமக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு என்றும் பொருள். அதைத்தான் ragu கேதுக்கள் என்று கூறுகிறார்கள். சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களே பிறந்த துளாராசி என்பர்களே, துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை 6ஆம் இடத்தில் இருந்த ராகுபான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வருகிறார். 5ஆம் இடத்திலே ராகுபான் வந்து குருவால் பார்க்கப்படுவதன் மூலமாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். தெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல், முக்கியமாக தொழில் போட்டியிலே வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சம்பள உயர்வும் கிடைக்கும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திலே நீங்கள் மாற்றாகி செல்லக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய நட்பும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் கீழ் பணி புரிகின்ற பணியாளர்கள் கூட உங்களுடன் நட்பாக இருந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் விஸ்தரிப்புகள் செய்யலாம். முக்கியமாக வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். கடந்த சில வருடங்களாக, 6 வருடங்களாக, 7 வருடங்களாக திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்த முதிர் கன்னிகைகளுக்கும் முதிர் ஆண்களுக்கு கூட இந்த வருடம் கண்டிப்பாக துளாராசிலே பிறந்திருந்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடும்.
அது முக்கியமாக இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை தரும். அதுவும் திருமணத்திற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை என்னவென்றால், இந்த துளாராசியில பிறந்த சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே ஒரு முறை லட்சுமி நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். விசாகத்திலே பிறந்தவர்கள், விசாகம் 1 2 3 பாதங்களிலே பிறந்தவர்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே துளாராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் முருகனுக்கு அபிஷேகம், அதுவும் வள்ளி தேவானுடன் சேர்ந்த முருகனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையின் மூலமாக கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். நிச்சயமாக குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் இருக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் ஒரு முறை ஸ்ரீமுஷ்ணம் சென்று வராக பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வீடு மனை வாங்கக்கூடிய அந்த நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது சென்னைக்கு அருகில் இருப்பவர்கள் திருவிடந்தை என்ற ஊருக்கும் சென்று விட்டு வரலாம். அங்கே நித்திய கல்யாண பெருமாளாக அவர் வராக பெருமாள் இருக்கார். அங்கே வராக பெருமாளை தரிசனம் செய்தாலும் நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வாகனங்கள், பழைய வாகனங்கள் எதை வாங்கினாலும் அது உங்களுக்கு நீடித்து உழைக்கக்கூடிய தன்மையிலேயே இருக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் சரி கவலையப்பட வேண்டாம், நல்ல மகசூல் பெறுவீர்கள். உங்கள் நிலங்களிலே போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறை புதிய முயற்சிகள் அக்டோபர் நவம்பர் மாதங்களை செய்தால் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. வயதானவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். இதுவரை ஆரோக்கிய குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள், மூட்டு வலி, உடல் வலி, நெஞ்சு வலி போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு இந்த வருடம் அதிகமான நல்ல மதிப்பெண்கள் என்பது 3 ராசிக்குத்தான். 3-4 ராசிகளுக்கு. ஒன்று ரிஷப ராசி, அடுத்து இந்த துலா ராசி, அடுத்து தனுசு, அடுத்து கும்பம். இந்த 4 ராசிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதில் இந்த துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ragu kethu பெயர்ச்சி அனைத்தும் சுபகரமாக இருக்கிறது. ஆக நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு முதல் சுற்றிலேயே கேம்பஸ் இன்டர்வியூலேயே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கும், மேலும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் முயற்சி செய்பவர்களுக்கும், முக்கியமாக வங்கி தொழிலில் ஈடுபட விரும்புபவர்களுக்கும் கண்டிப்பாக உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சந்தோஷமான காலமாக இந்த காலம் இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசிக்கு குருவுடைய பார்வையும் இருக்கிறது, கேதுவுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகவே நல்ல ஞானத்தை பெறுவீர்கள். இந்த ஞானத்தை பெறுவதன் மூலமாக புத்திசாலித்தனமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். முக்கியமாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராகுவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், ராகுவும் பார்க்கிறார். ஆகவே உங்களுடைய இளைய மூத்த சகோதரர்களுக்கும் நன்மைகளை அடைவார்கள். அவர்களுக்கும் நல்ல ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கும் நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ராகு பார்வையிடுகிறார். ராகு பார்வையிடுவதன் மூலமாக உங்கள் மனைவிக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு அதை வெளிக்காண்பிக்கும். இதுவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனை என்று தெரியாமல் இருந்தவர்கள் கூட ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனை என்று வெளியே தெரிந்து அதன் மூலமாக நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதே போலவே கேதுவான் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல ஞானத்தை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் மூத்த இளைய சகோதரர்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், எல்லா தடைகளும் சங்கடங்களும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற தடைகளும் நீங்குவதற்காக ஒரே ஒரு முறை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே விநாயகருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். இந்த ஒரு பரிகாரம் போதுமானது. இந்த துளாராசி பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் 1.5 வருடங்களுக்கு நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைந்து பலவிதத்திலும் யோகத்தை அடைவார்கள் என்பது உறுதி.